ஏன்டா அமுக்கக்கூடாது? ம். ம். కొంచెం దీన్ని ఉయరంగా పెట్టుకుంటావా? హాయ్.
வாங்க B S R ஃபேமிலிக்கு வாங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாய் தனக்கோடி பொன்னுச்சாமி, வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா? மத்தியானம் சாப்பாடெல்லாம் சாப்பிட்டாச்சா? இனிமே தானா? வாங்க. ஹேர் ம் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? குங்குமம் குங்குமம் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். குங்குமம் சேல்ஸு, குங்குமம் பாக்கெட். சொல்லுங்க, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? மத்தியானம் எல்லாரும் சாப்பிட்டீங்களா? உற்சாகமாக ஒரு லைக் போட்டுக்கிட்டு அப்படியே எல்லாரும் கமெண்ட் எழுதுங்க. நான் படிக்க ரெடி, நீங்க எழுத ரெடியா? ஓகே. வாங்க. என்னப்பா ஒண்ணுமே பேசுங்கன்னா எல்லாரும் வந் வாங்க, வந்தீங்க போயிருங்க.
நீங்கள் சாப்பிட்டீங்க? ஆ, நான் சாப்பிட்டாச்சு. இனிமே தான். இல்லை, நான் சாப்பிட்டேன். நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டீங்களா? நீங்கள் அப்போ எழுதுனதோடு அப்படியே நிற்கிறீங்களே, என்ன விஷயம்? ஏதாவது பேசுங்க. சாப்பிட்டு தான் இப்போ தான் சாப்பிட்டுட்டு வேலையில் உட்காந்துருக்கேன். நீங்கள் எந்த ஊர், எந்த ஊர்லேருந்து கமெண்ட் பண்ணுறீங்க சொல்லுங்கள். நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் நான் கேட்குறேன். ம்
ஏம்மா பேசி.
ம் ம் நீ இட்டுடி பெட்டு கோவில் வச்சு அட்டுடி பெட்டு கோவில் வச்சு. சரியான வெயில். உங்கள் ஊரில் எப்படி இருக்குது? எங்கள் ஊர் கோவில்பட்டி சரியான வெயில். உங்கள் ஊரில் எப்படி இருக்குது? வெயிலுனா வெயில், அப்படி ஒரு வெயில். என்னன்னு தெரியல. நல்ல குற்றால சீசன் பார்த்துக்கோங்க, நல்லா இருக்கும் இருக்குது. இப்போ திடீர்னு இப்போ ரெண்டு நாளாக கொளுத்துற வெயிலை பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குது. மயக்கமாகவே வருது அந்த அளவுக்கு.
இப்ப
ஆமாம், எப்படி சித்தியோ செல்லட்டை தொட்டு விட்டு எந்த படையஸ்.
உங்கள் ஊரில் எல்லாம் எப்படி வெயில் அடிக்குதுன்னு சொல்லுங்கள். எங்களுக்கு இந்த குற்றால சீசன் ஆரம்பிச்சிச்சுன்னா நல்லா இருக்கும். ஆனால் இந்த ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா வெளியில் தலையை காட்ட கூட எட்டி கூட பார்க்க முடியல, அவ்வளோ வெயில். இன்னும் வெயில் அடிக்கும் இல்லாமல்லாம் இல்லை, ஆனால் ஒரு ஒரு மாதிரியான ஒரு சோர்வு கொடுக்காது. இப்போ இந்த வட்டம் ரொம்ப சோர்வு கொடுக்குது. தட்டுக வைப்பா வலிச்சு உண்டத்தான் வேலை
நீ பக்கத்துல தான் இல்லை.
மைனஸ் பண்ணுவோம். ஸ்பூன் எடுத்து மைனஸ் பண்ணுவோம். அப்புறம் சொல்லுங்க எப்படி இருக்குதுன்னு. உங்கள் ஊர் கிளைமேட்டெல்லாம் எப்படி இருக்குது? குற்றாலத்துக்கெல்லாம் வந்தீங்களா? உங்கள் ஊர்லேருந்து குற்றாலத்துக்கு வந்திருக்கீங்களா? நீங்கள் எந்த ஊர் சைடு இருக்கீங்க? நிறைய கமெண்ட் எழுதுனா தானே படிக்க முடியும். கூட எட்ட பக்கம் ஒடிங்க.
என்ன பொசிஷன் சொல்லுங்க?
ம் ஆ பூரா நிப்பாட்டியாச்சுதா?
பொசிஷன் சொல்லுங்க. ம்.
ஹலோ, ஏதாவது கமெண்ட் எழுதுங்க. ஏதாவது எழுதுனா தானே நாங்களும் பேச முடியும். நீங்கள் வீட்டில் அமைதியாக இருந்தாலும் என்ன பேச முடியும் சொல்லுங்கள். நான்லாம் ஒரு லைவுக்கு போனால் லைக் போட்டுக்கிட்டே போயிட்டே இருப்பேன். அவங்க பேச முடியுதோ பேசல, நிறையா பேசிகிட்டே இருப்பாங்க. அதனால் நான் லைக் போட்டுட்டு போயிட்டே இருப்பேன். சரி, அப்படியாவது நீங்கள் பண்ணுவீங்கணும், அதுவும் இல்லை.
உங்க சமையல ரோட்டுக்கு வாடகை வருது, அதனால வெளியில வரக்கூடாது.
என் சமையல் என் சமையல் இல்லை.
ரோட்டு ஆ
என் சமையல்னா தான் கம கமன்னு அங்கே வாசல் வரைக்கும் வருமே.
அவ சமையல் தான் வந்துச்சு.
என்னடா இது, இந்த புழுகுலாம் புழுகுறாங்க, அந்த புழுகாக புழுகு.
ஆமா, நேத்து வந்து ஸ்மெல்லு வந்துச்சு, நான் வீட்டுல வந்து
அது பொடி உங்கள் வீட்டு பொடி தானே?
இந்த பொடி போல.
ஏன் அரைச்சிட்டு வந்தாச்சா நம்ம?
இந்த பொடி டீ கடை பொடியா?
ஆஹா, உங்க வீட்டுல வீட்டு பொடி கொஞ்சோண்டு அன்னைக்கு வாங்கினேன். என்ன பொடியோ அவிதான் கொடுத்தா.
என்னன்னு தெரியல.
எப்போ?
அது வாங்கி ஒரு வாரம் ஆச்சு.
சரி சரி சரி.
இன்னும் எடுத்துட்டு வரலையா அப்பா?
சிக்கன் பொடி
அங்கேருந்து எடுத்துட்டு வரலையா?
அரைச்சிட்டாங்களான்னு தெரியல.
போலையா?
அரைச்சிட்டாங்க. ஆ,
போல நீங்க ஊருக்கு?
எங்க ஆர்டர் இருக்குது? ஆ, அரைச்சி வச்சு அன்னைக்கே அரைச்சாச்சு, நாங்கள் எடுத்துட்டு வரலையா அப்பா?
வச்சிருக்கிறாங்க.
இருக்க உருவாது.